ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம MC VLOG. நம்ம இப்போ திருவண்ணாமலைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க விளாக்குள்ளே போகலாம். என்ன என்ன எவ்வளோ இருக்குன்னு பாரு.
22ல விட்டுருந்தேன்.
20.
ரெண்டு.
1 hour later.
ஐயா, இது ஒன்று எடுத்து கொடுங்க.
அதான் இருக்கு, அதை கூட.
இது எவ்வளோ இருக்கு?
ஆ, ஏய், நீ எப்போ கவுண்ட் பண்ணி முடிக்க? ஆ, அடா நாளைக்கு முடிச்சிட போல் இருக்குது.
2,000 years later.
108 count பண்ணி முடிச்சிட்டியா?
கவுண்டிங் ஃபினிஷ்.
ஏதோ வேக சார்ந்தாது
அப்படின்னா
உள்ள டிஸ்ட்ரிக்ட் வைக்கிறது.
ஆ,
டிஸ்ட்ரிக்ட் போட்டும்.
திருஷ்டி போட்டா?
குழந்தைங்க பெரிய ஆளுங்க யாருமே வைக்கலாம்.
எது? இங்க.
இந்த
ஓ, கோயிலில் வைக்கிறதுக்கா? வாசல் எந்த சைடு? இந்த சைடா அந்த சைடா? நுழைவு வாசல் இங்கிட்டு தானா?
பாட்டி ரேட்டு கம்மி பண்ண மாட்டீங்களா?
ஐயோ இல்லை சாமி,
ஏதாவது ரேட்டு தான் குறைச்சி கொடுங்க.
அதெல்லாம் உதராசம் இது.
ஆ,
கருங்கலி மாலெலாம் இருக்குமா? எவ்வளோ?
கருங்காலி எவ்வளோம்மா?
வருங்காலு 1200 ரூபாய், சின்னது 700 ரூபாய்.
1200. ஆ, ரேட் அதிகமாக இருக்கு. வாங்கி.
கொஞ்சம் கூட கம்மி தான்.
இது இதுவோட நுழைவு வாசல் இல்லை, இதுவா இதுவாடா?
இதுவா அதுவா? எல்லாம் இதுல.
என்கிட்ட கேளு.
செப்பல் வைக்கிறதுக்கு டோக்கனு.
பத்திரமா வீடியோ எடுத்துட்டியா?
ஏய் பத்திரமா வச்சுக்கோடா, ஃப்ரீ ஃப்ரீ தான். காசு கொடுத்தா கூட போய் சண்டை போடலாம், ஃப்ரீ எடுக்கலாம்.
ஆ விடு. சரி, இது ஃபேஸ் தெரியுற மாதிரி, ஃபேஸ் தெரியுற மாதிரி செப்பல் எடுத்துக்கான டோக்கன் இதுதான்.
அது ஃபஸ்ட்டு வச்சிட்டேன். ஆ செப்பல் எடுத்ததுக்கு டோக்கனா?
ஆமாம், எவ்வளோ? 40 சைஸு.
40 சைஸா? 40 நம்பர் டோக்கன்ரா.
40, அதான். 40 நம்பர் டோக்கன் தப்பாக சொல்.
அதான்டா. ஆ கோபுரம் சரியான பெருசுடா.
நான் எங்கேயும் செருப்பு போடுறோம்.
நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா?
அந்த சைடு தான்டா போகணும். இப்படி போலாம். ஒரு இதான் ராஜகோபுரம்.
இப்படி எடுங்க.
ஆ எப்படி வெளியே வெளியா?
நான் தெரியும்ண்ணா.
ஆ தெர்ற தெர்ற. ஃபோட்டோ எடுக்கணுமா? ஃபோட்டோவா? இரு இரு வரேன்.
ஃபோட்டோ
போ முன்னாடி போ.
ஆ போகலாமா?
ஆ
அண்ணா, இந்த படைக்கிறதுக்கு தேவையான எதுவும் வாங்கலையா?
ஏய் நீ இப்போ என்ன இது படைக்கணுமா?
ஆ சும்மா எதனா வச்சு படையணும்ல. சரி வா.
ஏ கேட்படா, வெளியே யார்ட்டையா கேட்போம்டா. அந்த அக்காட்ட கேட்போமா? அக்கா
எவ்வளோ சொல்லுவாங்க தெரியல.
தெரியலையே, அப்போ நீ தான் கேட்கணும் அதை.
எவ்வளோ ஆகும்? எல்லா அமௌண்ட்டும் போயிடுமோ?
இது இந்த மாலையை பூஜை பண்ணி கொடுப்பாங்களா? இந்த மாலை எங்கள் தட்டில் வச்சு கொடுப்பாங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் தேவை அப்படியே.
அது பண்ண மாட்டாங்க.
குத்தினா சும்மா வச்சு பறிச்சு தரப்போம்.
வச்சு அதான் கேட்குறேன், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு.
தீபம் வேணுமா? தீபம் போட்டு
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு வயசான
ரிட்டன் போகிறதுக்கு வேணுங்களாண்ணா, அதுக்கேற்ற பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்திருக்கு.
படைக்கிறதுக்கு ஒரு 10 ரூபா.
படைக்கிறது எடுத்து சில்லறை வச்சுக்கிறியா?
ஆ இதை வச்சு தான் அப்புறம் சாமிக்கு அவன் கொடுக்கணும். அந்த 10 தான் இது.
அந்த 10 தான் இதான் என்கிட்ட இல்லைம்மா.
சூரிய நாராயண
இல்லை வேணாம், இல்லை வேணாங்க. தப்பா நினச்சிக்கணே. என்னது
இலவச தரிசனம்.
இலவச தரிசனமாடா? என்னடா 50 ரூபா இந்த இருக்குடா.
அதான் இது வந்து இலவச தரிசனம்.
ஆ
அந்த சைடு கேமரா திருப்பி, அந்த சைடு வந்து காசு கொடுத்து போகணும்.
50 ரூபாயா? வா, நம்ம ஓசியில தான் போகணுவா.
அது வந்து காசு கொடுத்து போகணும். நம்ம ஓசியில போகிறது நமக்கு நல்லவா?
வேறு முருகர், இதுதான் முருகர் கோயில்.
எல்லாத்தையும் சுத்தி முருகர் கல்யாணம் பண்ணிட்டாரு, நம்மளும் ஒரு கல்யாணம்
இப்போ இதுலயே தான் போயிட்டு வெளியே வராங்களா?
அரே தீபக்,
அந்த சைட்லாம் எப்படி போகிறோம்? ஏய், இது சுற்றி போகுமா? இல்லை இங்கே ஒரு கோயில் இருக்கா?
ஆமா, இதுதான் உள்ள போறது என்ட்ரன்ஸ் போலவா? கொஞ்ச நேரம் ரெஜிஸ்டர் யாருக்கு தெரியும் நம்ம உள்ள போறோம், உள்ள போறோம்
வா, உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுங்கிறியா?
தானே?
யாரு நீயா?
ஆமாண்ணே,
எருவு மாடு, 7-70 வயசாகுது, இன்னும் நீ ஒரு வருஷம் போனால் கல்யாணம் முடிக்கணும். ஆ
இப்போ வந்து ஏஜ் வந்து எனக்கு அங்க அப்டேட் பண்றேன்.
ஆமாம், உனக்கு ஏஜ் அப்டேட் பண்ணணும்ல.
ஏஜ் எனக்கு அப்டேட்லாம் எனக்கு 23 தான் ஆகுது.
ஆ நீ போடா போடா டேய், என்னாலும் உன் ஆதார் கார்டில் இருக்கிற ஏஜ் தான் உனக்கு ஏஜ்.
என் ஆதார் கார்டுல 99 தான் இருக்கும். அப்ப பாத்துக்க,
நீ எப்போ கல்யாணம் முடிச்சு
கோயிலுக்கு வந்துருங்கல்ல, அடுத்த வருஷம் கல்யாணம்.
பசங்க? ஆனால் கல்யாணம் வேணாங்கிறியா? ஆ
அதான் மாலை போட்டேன், அதுக்கப்புறம் எங்க இருந்து கல்யாணம் பண்றது நானு?
இது நல்லா இருக்கு ஒரு தப்பு.
தம்மையா
இதுதான் வழியாடா?
உச்சி கோபுரம். இங்க இது அப்படியே லைட்டா கேப் சூப்பர்.
ஒரு வழியாக கோயிலில் சாமி பார்த்து வந்தாச்சு. என்ன சந்தோஷ்?
ம். அவன் ஆஞ்சநேயர் தான் எங்க இருக்கான்னு தெரியும்.
உன் ஆஞ்சநேயரை தேடுறதுக்குள்ளே விடிஞ்சு போயிரு. ஆ, கிடச்சிட்டாரு ஆஞ்சநேயர் கோயில்.
அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ.
ஆ, சாமியை தேடும்போது கிடைக்குங்கிறது உண்மைதான். நான் சந்தோஷ், மாலையை போட்டாச்சு. நீ சொன்னியப்பா கோயிலை பார்த்துடலான்ட்டு. ஆ, வர்ற வெளியே வந்துருச்சு.
எவ்வளோ
அவன் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் பக்தன், அதனால் அப்படித்தான். ஆனால் அங்கேருந்து கோயிலை பார்த்துடலாம் கோயிலை பார்த்துடலாம் வந்திருந்தேன். ஆனால் ஆஞ்சநேயர் கோயில் கிடச்சிருச்சு.
பாத்தியா?
நான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்காது, எப்படியே உள்ளதான் ஃபுல்லாக இருக்கும், அப்படி வச்சுப்பாங்கன்னு தான் பார்த்தேன்.
இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
ஆஞ்சநேயர் கோயில் போன பிறகு. ஆனால் நம்ம வரும்போது பார்க்கவே இல்லை தெரியுமா அந்த கோயிலை.